பெண் சமுதாயம் என்ன உணர வேண்டும் என்று சொன்னால், பெண் சமுதாயத்திற்கு அல்ல, பெண் சமுதாயமும் இந்த சமுதாயமும் என்ன செய்ய வேண்டும், இந்த அரசு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலிலே வறுமை போக்கப்பட வேண்டும், பொருளாதார ஏற்றத்தாழ்வு மறைய வேண்டும். அதற்கு பிறகு இன்னைக்கு அரசியலோட ஒரு அழுக்காக இருக்கிற அந்த மது போதையை அரசியலாக்கி கொண்டு அந்த நேர்மையற்ற ஆட்சியை அங்கங்கே டாஸ்மாக்கை திறந்து வைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். அறிவு மயங்கி விடுகிறது, போதை வருது. அறிவும் போதையும் வந்ததுக்கு பிறகு இது எல்லாம் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. இந்த கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு எத்தனை நாளும் நாம் இதை நினைத்திருக்க போகிறோம் என்று தெரியவில்லை. அந்த அருணா போன்று அதையும் மறந்து விடுவோமா? அந்த செவிலியர் 44 ஆண்டுகள் கோமாவில் இருந்தது ஒரு செய்தியாகிறது. இந்த கொல்கத்தாவில் இருந்த இந்த தங்கைக்கும் அது செய்தியாக விடக்கூடாது. ஒவ்வொரு பெண்ணும் இந்த நம்முடைய நிலையை உணர்ந்து நாம் பொருளாதார ஏற்றத்தை பெற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நம் பாதுகாப்புக்கு இனி யாரையும் அணுக வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டாம். நீங்களே பாதுகாப்பா இருந்தாங்க போங்க, இல்லாட்டா போகாதீங்க. இதுதான் வலித்து வலித்து சொல்றேன். நமக்கு பாதுகாப்பு இருக்கான்றத உன் கணவன் சொல்ல வேணாம், உன் பையன் சொல்ல வேணாம், உன் காதலன் சொல்ல வேணாம். உனக்கு பாதுகாப்பு இருக்குன்னு தோணுச்சுன்னா போ. அதையே நீங்கள் உறுதியாக கடைபிடுங்கள். அதுக்கு தான் நமக்கு கல்வி கொடுத்துருக்கிறார் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி 50% இடஒதுக்கீட்டை தந்து பெண்ணுக்கு ஒரு பெரிய வலிமையை தந்து காத்து கொண்டிருக்கிறது.